ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே, உன் முகத்தில் ஒரு கலக்கமும் உன் கண்களில் கண்ணீரையும் கண்டேன். அதனால் நான் ஓடோடி வந்துவிட்டேன். உன் நிலைமையை நான் அறிவேன் குழந்தையே. உன் கண்ணீருக்கு காரணமான இந்த சூழ்நிலையை மாற்றுவதற்கு நான் உனக்கு துணையாக இருப்பேன். நீ என் மீது நம்பிக்கையோடு இதிலிருந்து மீண்டு வர முயற்சி செய். யார் எதை வேண்டுமானாலும் சொல்லட்டும், நீ கவலைப்படாதே. அவை அனைத்தையும் நீ காதில் மட்டும் கேட்டுக்கொள். ஆனால் எக்காரணம் கொண்டும் நான் வாழ்க்கையில் தோற்றுவிட்டேன், அதனால்தான் எல்லோரும் என்னை வசைப்பாடுகிறார்கள் என்று மனதில் நினைத்து கொள்ளாதே. இவ்வுலகில் நிலை என்று ஒன்றுமே இல்லை. அது மனிதர்களின் செயல்பாடுகளுக்கும் பொருந்தும். அதனால் நீ உன்னுடைய லட்சிய பாதையிலிருந்து தடம் புரளக்கூடாது. நம்பிக்கையோடும் மன தைரியத்தோடும் நீ நிதானமாக யோசித்து செயல்படு. இந்த உடல், மனைவி, மக்கள், மனை, செல்வம், வாழ்க்கைதான் நிரந்தரம் என்று நினைக்காதே குழந்தையே. எல்லாம் மாறுதலுக்கு உட்பட்டது. எல்லாம் உன்னிடமே இருக்க வேண்டும் என்று நினைக்காதே. அதனால் உடல் திடமாக உள்ள பொழுதே உன்னால் முடிந்த தர்மங்களை நீ செய்ய வேண்டும். தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும் என்பது வாய்மொழி மட்டுமல்ல, வாழ்வின் அனுபவ மொழி. அனுதினமும் சேவிக்கும் பக்தனின் கூடவே இருந்து காப்பாற்றுவதே என் தர்மம். அதனால் உன் துயரங்கள் தீர்ந்து நீ வேண்டியது நிறைவேறும் குழந்தையே. மாறாத நம்பிக்கை, நீடித்த பொறுமை, உண்மையான பணிவான நேர்மையான செயல்பாடுகளே உன் லட்சியத்தை அடைய செய்யும் வழியாகும். உனக்கு துணையாக நீ வணங்கும் தெய்வம் நான் இருக்கிறேன். நிழலாக என்றும் இருப்பேன். நீ செல்லும் இடமெல்லாம் நான் இருப்பேன். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன் குழந்தையே. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. மீதியை நான் பார்த்து கொள்கிறேன். ஏன் இந்த ஆவேசம் உன்னிடம்? நீ சந்திக்கும் பிரச்சனைகளை நான் வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கிறேன் என்று நினைக்கிறாயா? என்னை நினைத்தாலே உன் கண்முன் நான் தோன்றுவேன். நீ அழைக்கும்போது நான் உன்னிடத்தில் இல்லாமல் இருப்பேனா? உன் சூழ்நிலைகள் உன்னை நிலை தடுமாற வைக்கின்றது. ஏதோ எண்ணங்கள் உன்னில் வட்டமிட்டபடி சுற்றி கொண்டு இருக்கிறது. புத்தியும் மனமும் நேராக இருந்தால்தான் எண்ணங்களும் சிந்தனைகளும் தெளிவாகும். நாம் செய்கின்ற காரியத்தின் அசைவுகள் என்னவென்று புலப்படும். புத்தியும் நிலையான நல்லதில் நிற்கும். மொத்தத்தில் வாழ்க்கை அழகான நிம்மதியின் பூங்காவனமாய் அமையும். உன்னிடம் நான் உன் ஆத்மாவாகவே உன்னிடத்தில் உன் மனதில் புத்தியில் வாழ்கின்றேன். நீ எதற்கும் கலங்காதே. உலகத்தில் என்ன மாறினாலும் நகர்ந்தாலும் நான் உன்னை விட்டு ஒருபோதும் அகலமாட்டேன். உன்னில் எப்போதும் நான் இருப்பேன் தங்கமே. நீ ஜெயமாக நல்ல ஆரோக்கியத்தோடு எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் வாழப்போகிறாய். கனவிலும் நீ நினைக்காத வாழ்வை நான் உனக்கு அமைத்து தருவேன்.
நீ என்னை
காண வந்தாய், மௌனமாக தரிசித்தாய். ஆனால் எதுவும் வேண்டும் என்று கேட்கவில்லை.
உன் கண்களில் ஆனந்த கண்ணீர், மனதில் சிறு புன்னகை. அமைதியாக என்னை பார்த்து உனக்கு என்ன நன்மை எனக்கு செய்ய தோன்றுகிறதோ அதை உன் விருப்பப்படி செய் என்று நீ கூறிவிட்டாய். நிச்சயமாக உன் கனவுகளை நிறைவேற்றுவதில் நான் துணை செய்வேன். அது என்னவென்று நீ கூற வேண்டாம் குழந்தையே, அது விரைவில் நிறைவேறும். அப்போதே நீ அறிவாய். நீ நீண்ட காலம் நலமோடு வாழப்போகிறாய். நீ வாழும் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல அர்த்தம் வேண்டாமா? உன்னை யாரும் பெருமையாக நினைக்க வேண்டாமா? உன்னை விட்டு போனவர்கள் மீண்டும் உன்னிடம் வந்து சேர வேண்டாமா? இது அனைத்தும் விரைவில் நிறைவேறும். ஒரு நாள் நீ சற்றும் எதிர்பாராத விதமாக ஒரு நல்ல செய்தி உன் வாயிற்கதவை தட்டும். எத்தனையோ முறை உன்னை வீழ்த்தி பார்க்க ஆசைப்பட்டார்கள், முடியவில்லை. உன்னை பற்றி இழிவாக பொய்யுரைக்க ஆசைப்பட்டார்கள், அதுவும் முடியவில்லை. ஆபத்து உண்டாக்க நினைத்தும் முடியவில்லை. இதற்கு என்ன காரணம்? உன் கர்ம பலன்களே ஒரு மிக முக்கிய காரணம். நான் உன்னுடனே இருப்பதை மறந்து இது போன்ற செயல்களில் ஈடுபட முயற்சி செய்கிறார்கள். என் அனுமதியின்றி உன்னை தொட முடியுமா? யார்தான் செய்வது? என்னதான் காரணம் என்று யோசிக்கிறாயா? வேறு யாரும் அல்ல, உன்னை சுற்றி நல்லவர்களைத் தவிர மற்றவர்களுக்கும் நீ இடம் கொடுத்திருக்கின்றாய். இதை தவிர உனக்கு நம்பிக்கை எதிலுமே இல்லை. முதலில் உன் மனதில் இருக்கும் குப்பைகளை மாற்றிக்கொள்ள பழகிக்கொள். பிறகு நடக்கப் போவதைக் கண்டு நீ ஆச்சரியமாக பார்ப்பாய். நான் உன்னை அழைக்கிறேன், விரைந்து வா. நான் அழைத்தால் மட்டுமே உன்னால் வர முடியும். எப்போது உனது காலடி என் இருப்பிடம் தேடி ஓடி வருகிறதோ அக்கணமே உன் கர்ம பலன்கள் விலகிவிடும். உன் கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை விட்டு ஓடி ஒளிந்துவிடும். நல்ல நேரம் ஆரம்பிக்கும். வாழ்க்கையில் உன்னை உயர்ந்த நிலைக்கு நான் கொண்டு செல்லப் போகிறேன் குழந்தையே. உன்னுடைய எல்லா சுமைகளையும் என் மீது சுமத்திய பிறகு மீண்டும் ஏன் அதையே நினைத்து வருத்தம் கொள்கிறாய்? உனக்கு துணையாக நான் என்றும் எங்கும் இருப்பேன். நீ போகும் வாழ்க்கை பாதையில் மிருகங்களை விட மோசமான மனிதர்களை சந்திக்க நேரிடும். ஆனால் அவர்களைக் கண்டு அஞ்சாதே, நான் அவர்களை பார்த்து கொள்கிறேன். உன் இலக்கை நோக்கி நீ போய்க்கொண்டே இரு. உனக்கு துணையாக நான் நிற்கின்றேன். உன் மீது வீண் பழி விழுந்தாலும் கவலைப்படாதே. அவர்கள் அனைவரும் உன்னை வீழ்த்த வேண்டும் என்றே நினைக்கிறார்கள். அவர்கள் முன் உன்னை வெற்றி பெற வைத்து கம்பீரமாக நிற்க வைக்கவே நான் இங்கு போராடி கொண்டு இருக்கிறேன். அதனால் நம்பிக்கை இழந்து கலங்காதே குழந்தையே. என்னால் இதை செய்ய முடியாது என்று எந்த ஒரு காரியத்திலும் நீ நம்பிக்கை இழக்காதே. உன்னை வழிநடத்த நீ வணங்கும் தெய்வம் நான் இருக்கும்போது வீணான கவலை எதற்கு உனக்கு? உனக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். உன் அம்மாவாக அப்பாவாக நான் என்றும் துணையிருப்பேன். என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல குழந்தை நீ. என் தங்கமே, உன்னை கீழ்த்தனமாக நடத்துபவருக்கு நீ நன்றி சொல்லத்தான் வேண்டும். ஏனென்றால் உன்மேல் இருக்கின்ற முன்ஜென்ம கர்மம் என்கின்ற அழுக்கினை அவர்கள் சுத்தம் செய்கிறார் என்பதுதான் உண்மை.
இன்னும் சில நாட்களில் அனைத்தும் மாறும். ஏனென்றால் சமீபத்தில்தான் நான் உன்னை சந்தித்து அதை உன்னையும் உணர வைத்து உனக்கு ஆசி வழங்கியிருக்கிறேன். யார் உன்னை வெறுத்தார்களோ, யார் உன்னை உதாசீனப்படுத்தினார்களோ, யார் உன் நம்பிக்கையை கெடுத்தார்களோ அவர்களின் தலைக்கணம் இன்னும் சில நாட்களில் மண்ணோடு மண்ணாகிவிடும். அவர்கள் முன் நீ மேன்மேலும் வளர்ச்சியடைந்து உன் வாழ்வில் வெற்றி பெறப்போகிறாய். கவலைப்படாமல் இரு. உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். கோபம் வேண்டாம் குழந்தையே. உனக்கு வரும் அனைத்தையும் நீ வணங்கும் தெய்வமான நானே ஏற்பேன். என் அனுமதி இல்லாமல் உனக்கு எதுவும் நடக்காது. அனைத்தும் இன்னும் சில நாட்களில் பொடி பொடியாகப் போகிறது. உன் மனம் தெளிவாகும். நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் பெறுவாய். என் செல்ல பிள்ளையான உனக்கு குறைகள் ஏற்படாமல் நான் பாதுகாப்பேன் குழந்தையே. உன் வாழ்க்கை வண்ணமயமாக மாறப்போகிறது. இது அருள் வாக்கல்ல, என்னுடைய சத்திய வாக்கு. உன் குறிக்கோளில் நீ உறுதியாக இரு. அதை பலவீனமாக்க உன்னை சுற்றி நடக்கும் நிகழ்வுகளை பெரிதாக எடுத்துக்கொள்ளாதே. உன் எண்ணம் செயலில் உறுதியாக இரு. தன்னம்பிக்கையோடு துவங்கு. நான் உற்ற துணையாக உனக்கு எப்போதும் பக்கபலமாய் இருப்பேன். என் அனுமதி இல்லாமல் உன்னை துன்புறுத்தி பார்க்க ஆசைப்படுபவன் என்னை துன்புறுத்தி பார்ப்பதற்கு சமம். நான் உன்னோடு இருக்கையில் எதற்கும் கடுகளவு கூட நீ ஒரு நாளும் கலங்காதே. பொறுமையாக இரு. சாயியின் லீலை. கற்பக விருட்சம் மனதில் நினைத்த பொருளை கொடுக்கும். காமதேனுவும் நாம் கேட்டதை கொடுக்கும். ஆனால் மகான்கள் மட்டும் நம் கற்பனைக்கு எட்டாத விஷயங்களையும் கொடுக்கிறார்கள். நாம் தான் அதை புரிந்து கொள்ள வேண்டும். அமீர் சக்கரை பாபா தரிசனத்திற்காக மசூதிக்கு வர வேண்டாம் என்றாலும் அவருடைய தரிசனம் தானாகவே தினமும் காலை மாலையில் கிடைத்தது. தினமும் காலையில் பிச்சைக்காக சாவடியின் வழியாகத்தான் பாபா போவார். மாலையில் அங்கிருந்துதான் பட்டண பிரவேசத்திற்கு போவார். மாலை வேளைகளில் சாவடி எதிரில் வந்து பாபா அடையாள விரலையும் தலையையும் முன்னும் பின்னும் அசைத்து திக்குகளையும் வணங்குவார். இதை தவிர சில நாட்கள் சாவடியில் முகாமிடுவார். இதனால் பாபாவை அருகிலிருந்து பார்ப்பதற்கும் பழகுவதற்கும் அமீருக்கு சந்தர்ப்பம் கிடைத்தது. துவாரகாமாயிலிருந்து பெரிய மேளதாளத்துடன் பாபா சாவடிக்கு வருவார். திருவிழா போன்ற அந்த வைபவத்தை காணும் பாக்கியம் அமீருக்கு கிடைத்தது. இப்படியே பல மாதங்கள் கழிந்தன. ஆனால் அவனுடைய மூல சுபாவம் ஒரு நாள் திடீரென்று திமிரிக்கொண்டு மேலே எழுந்தது. பாபாவின் உத்தரவு இல்லாமல் அவன் அங்கிருந்து ஓடிவிட துணிந்தான். ஆனால் நம்பிக்கை என்பது ரொம்ப மகத்துவம் வாய்ந்தது. என்மேல் நம்பிக்கை வையுங்கள். உங்களுடைய எல்லா துர்க்குணங்களும் எனக்கு தெரியும். இருந்தாலும் நான் உங்களை நம்புகிறேன். உங்களுடைய கடைசி விருப்பம் என்ன என்பதும் எனக்கு தெரியும். எனவேதான் நீங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி வாழ வேண்டும் என்பதை கற்றுக் கொடுக்கிறேன்.
எப்பொழுதும் நான் உங்களுடைய நலனிற்காகத்தான் உழைக்கின்றேன். அப்படியிருந்தும் நீங்கள் என் மீது நம்பிக்கை வைப்பதில்லை. இவ்வாறு பாபா பேசிக்கொண்டிருந்தார். உற்சாகம் வந்துவிட்டால் இப்படி பேசுவார். பக்தர்கள் சுவாரஸ்யத்துடன் அவரது பேச்சை கேட்டார்கள். ஒவ்வொருவரின் வழியும் வெவ்வேறானது, கதையும் வேறானது. ஒவ்வொருவர் வாழும் வாழ்க்கையும் நடந்து செல்லும் பாதையும் வெவ்வேறானது. எனவே நான் உங்களுக்கு சரியான பாதை காண்பிக்க வேண்டியிருக்கிறது. முதல் பார்வையில் நான் காட்டிய பாதை உங்களுக்கு தவறானதாக தெரியும். ஆனால் அதன் மேல் நம்பிக்கை வைத்து பயணத்தை மேற்கொண்டால் கடைசியில் சுகம் அனுபவிப்பது நீங்கள்தான். அவ நம்பிக்கையுடன் நீங்கள் தேர்ந்தெடுத்த பாதையிலேயே சென்றால் துயரம் நிச்சயம். எனவேதான் நம்பிக்கை வையுங்கள் என்று சொல்கிறேன். பக்தர்கள் தலையை ஆட்டினார்கள். எப்பொழுது நீங்கள் சங்கடத்தில் மாட்டிக்கொண்டு மீள முடியாமல் தத்தளிக்கிறீர்களோ அப்பொழுது என்னிடம் தஞ்சமடைகிறீர்கள். இந்த பக்கீர் எப்படியாவது நம்மை காப்பாற்றுவார் என்கிற நம்பிக்கையுடன் வருகிறீர்கள். ஆனால் இந்த நம்பிக்கையோடு இரண்டு விஷயங்கள் ஒட்டியிருக்கின்றன. ஒன்று குணமாக வேண்டும் என்கின்ற சுயநலம், மற்றொன்று யாரும் உதவி செய்யாத நிலைமை. உதவி இன்மையாலும் சுயநலத்தினாலும் ஏற்படும் நம்பிக்கையானது உறுதியாக நிற்காது. பக்தி மற்றும் ஆழமான ஈடுபாட்டினால் உண்டாக்கும் நம்பிக்கைதான் உறுதியானது. உயிர் போகிற நிலை ஏற்பட்டாலும் நம்பிக்கையை விட்டுவிடாதீர்கள். எப்படி குரங்கு மரத்திற்கு மரம் தாவும் போது கிளையை உறுதியாக பிடித்து கொண்டு செல்கிறதோ அதை போல நீங்களும் நம்பிக்கை என்கின்ற கிளையை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கு வாழ்க்கையில் ஏமாற்றம் ஏற்படாது. ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். கடவுள் எல்லாம் அறிந்தவர். எல்லாவற்றையும் அவரிடத்தில் ஒப்படைத்துவிட்டு உங்கள் கடமையை செய்யுங்கள். அவர் இச்சை இல்லாமல் புல் கூட அசையாது, கண்ணின் இமைகள் கூட துடிக்காது. யாரையும் கோபித்துக் கொள்ளாதீர்கள், யாரையும் ஒப்பிட்டு பார்க்காதீர்கள். ஏனென்றால் இதுதான் வேதனைக்கும் வேறுபாட்டிற்கும் மூல காரணமாகும். பொறாமை என்பது மிகப்பெரிய நோய். இது தன்னையே எரித்துவிடும். யாரை கண்டு நாம் பொறாமைப்படுகிறோமோ அது அவர்களை ஒன்றும் செய்வதில்லை, நமக்குத்தான் நஷ்டம் ஏற்படுகிறது. யாராவது கெடுதல் செய்தாலும் அல்லது செய்ய நினைத்தாலும் அவர்களுடன் சண்டை போடாதீர்கள். உண்மை என்னவென்றால் நல்லதோ கெட்டதோ மனிதன் செய்வதில்லை, அதற்கு அவன் ஒரு ஆயுதமாக இருக்கிறான். செய்பவனும் சேவிப்பவனும் கடவுள்தான். அவன் மேல் நம்பிக்கை வைத்து கடவுள் காட்டிய வழியில் கவலையில்லாமல் செல்லுங்கள். இப்படி நடந்து கொண்டால் வாழ்க்கை என்னும் கடலை சுலபமாக தாண்டிவிடலாம். பாபா கைகளை உயர்த்தி ஆசிர்வதித்தார். மக்கள் எழுந்து சென்றார்கள். மகள்சாபதியை பார்த்த பாபா வருத்தத்துடன் சொன்னார், இவ்வளவையும் நான் சொன்னாலும் யாரும் கேட்பதில்லை. பார்த்தாயா, ஓடுகிறான், ஓடுகிறான், ஓடியே போய்விட்டான். யார் பாபா? மகள்சாபதி குழப்பத்தோடு கேட்டார். பாபாவின் புதிர் நிறைந்த பேச்சு மகள்சாபதிக்கு புரியவில்லை. போகட்டும் விடு, அவரவரின் விதிப்படி நடக்கட்டும். நான் எவ்வளவுதான் உங்களை காப்பாற்ற முடியும் என்று கையை உதறிக்கொண்டே பாபா சொன்னார். அமீர் சக்கர் தன் மூட்டை முடிச்சுகளை எடுத்துக்கொண்டு சாவடியிலிருந்து ஓடினான். கோபர்காவிற்கு வந்தான். அப்பொழுதுதான் அவன் அமைதியடைந்தான். இனிமையான காற்று, தூய்மையான இடம், நிம்மதி பெருமூச்சு விட்டான். அடேங்கப்பா, இந்த சூழ்நிலை எப்படி இருக்கிறது? அதை விட்டுவிட்டு நாற்றமடைந்த சாவடியில் இவ்வளவு மாதங்கள் எப்படி தங்கியிருந்தோம்? அவனுக்கே ஆச்சரியமாக இருந்தது. கோபர்காவிலுள்ள தர்மசாலையை தேடி சென்றான். ஒரு மூலையில் அவன் கண்ட காட்சியை பார்த்து திடுக்கிட்டான். அங்கே வயதான பக்கீர் ஒருவர் நடுங்கிக் கொண்டிருந்தார். மரண தருவாயில் துடித்து கொண்டிருந்தார். அமீரின் காலடி சத்தம் கேட்டதும் மகனே என்று குரல் கொடுத்தார். என்ன என்று அமீர் சக்கர் கேட்டார். எனக்கு நாக்கு வறண்டு விட்டது, உடனே கொஞ்சம் தண்ணீர் கொடப்பா. இங்கு தண்ணீர் எங்கே இருக்கிறது என்று அமீர் சக்கர் கேட்டான். அங்கு இருக்கிறது பார் என்று கண்ணாலே தெரிவித்தார் பக்கீர். அங்கு ஒரு மண் பானையில் தண்ணீர் இருந்தது. அமீர் ஒரு குவளையில் தண்ணீர் எடுத்து கிழவரின் கையில் கொடுக்க முயன்றான். ஆனால் கிழவரால் எழுந்திருக்க முடியவில்லை. கை கால்கள் வேறு துடித்தன. அமீர் குனிந்து உதட்டில் தண்ணீரை விட்டான். மெல்ல உதட்டிலிருந்து நாக்கில் சென்று தொண்டைக்கு போய் அடைத்தது. மறு வினாடி தண்ணீர் உதட்டிலிருந்து வெளியேறி வழிந்தது. கிழவன் தன் கடைசி மூச்சை விட்டார். அவருடைய உயிர் பிரிந்தது. காமதேனு நாம் கேட்டதை கொடுக்கும். ஆனால் மகான்கள் நாம் கற்பனைக்கு எட்டாத விஷயங்களை கொடுக்கிறார்கள். நான் காட்டிய பாதை உங்களுக்கு தவறானதாக தெரியும். ஆனால் நம்பிக்கை வைத்து பயணம் மேற்கொண்டால் கடைசியில் சுகம் அனுபவிப்பது நீங்கள்தான்.
நாம் நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும். சாயிருக்க பயமேன்?